இங்க தமிழகத்துல இந்த அளவுக்கு ட்ரக்ஸ் பெனிட்ரேஷன் இந்த திமுகவின் மன்னராட்சியில தான் இருக்கு.
மன்னராட்சி மன்னராட்சின்னு ரொம்ப வலியுறுத்தி சொல்றீங்களே,
இதைத்தான் உண்மைதானே? அப்பா பையன் பேரன் அடுத்து கொள்ளு பையன் தயாராயிட்டாரு. மன்னராட்சிக்கு இதை விட பெரிய எக்ஸாம்பிள் என்ன வேணும்?
மக்கள் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்கள.
ஐயா மோடி அவர்களை கூட மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் தேர்ந்தெடுத்திருக்காங்க, பாபர் மசீது இடிப்புக்கு அப்புறம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்காண்டி எல்லாம் சரின்னு ஆயிருமா? துணை முதல்வர் சொல்லியிருக்காரு, விமானி இல்லாம கூட போவாரு, அதானி இல்லாம போக மாட்டாரு. அந்த பிளைட்ல நீங்களும் தான் போயிருக்கீங்க போலயே. அதானி போன பிளைட்ல பிரைம் மினிஸ்டரோட இவங்களும் தான் போயிருக்காங்க போலயே. ஜூலை 10 சித்தரஞ்சன் சாலைக்கு கௌதம் அதானி வந்தாரா இல்லையா? அதை சிஎம் சொல்லணும்ல. குடுகுடுப்பு அடிக்கிறாங்க, விடிஞ்சு எந்திரிச்சா எங்க கட்சியை திட்டுறதுதான் சில பேருக்கு வேலையே.
பயந்துன்னு போயிட்டீங்கன்றாங்க.
என்ன பயந்தாங்க?
நீ ஒரு கட்சியா வரீங்கன்னா நீங்க தனித்து நின்று உங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும்ல.
ஏங்க நீங்க எதுங்க கவலைப்படுறீங்க? நாங்க என்ன பண்ணணுங்கிறத ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா அந்த குடுகுடுப்பக்காரு? ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா?
இல்ல குடுகுடுக்காரன்லாம் சொல்லுவாங்க.
நீ அப்புறம் ஏங்க எங்க கட்சியை நீங்க விடிஞ்சு எந்திரிச்சா வன்மத்தோட பேசுவீங்க, நாங்க பேசக்கூடாதா? நீங்க மரியாதையா பேசுறப்ப நாங்க தப்பா பேசுனா தப்பு. ஒரு 12 லட்சம் பேரை கூட்டி ஒரு மாநாடு நடத்திருக்க தலைவரை ஒரு தரக்குறைவா பேசுறதை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அதை பத்தி பேசுறதுக்கு?
நீங்க உள்ளாட்சி தேர்தலில் வார்டு மெம்பர் ஆனீங்களே, அதுவே ஃப்ராடு வேலைன்றார்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு veera vigneshwaran அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வதேச பெண்கள் தினத்தை ஒட்டி அறிக்கையை போட்டிருக்காரு. அந்த அறிக்கையினுடைய நோக்கம் என்ன, என்ன சொல்ல வருகிறார்?
திமுக மன்னராட்சி அமைஞ்சதுலேருந்து தமிழகத்தில் அர்பன் ஏரியாவில் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் உட்பட பெரிய அளவில் ட்ரக்ஸ் வந்து மூமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ரூரல் ஏரியாவில் கள்ளச்சாராயம், அதாவது மரக்காணத்துலேருந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து கள்ளச்சாராயம் வந்து மூமெண்ட் அதிகமாக இருக்குது. இதனால் பெரிய அளவில் டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கோ ஹியூமன் ரிசோர்ஸ் அதோட ஒரு கெடுதலுக்கோ நம்ம வந்து நம்ம இந்தியாவே எப்படி பார்த்தா ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல்னு சொல்லுவோம். இப்படி ட்ரக்ஸ் உட்கொள்றதுனால இளைஞர்களோட அந்த ரிசோர்ஸே வந்து கெடுது. போக பெரிய அளவில் உமன்ஸ்க்கு எதிரான கிரைம்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பாருங்கள், அவங்க வந்து ஏதோ ஒரு விதமாக அது வந்து ஆல்கஹாலாக இருக்கட்டும், இல்லை வந்து ட்ரக்ஸ், இது இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் மாதிரி கஞ்சா அந்த மாதிரி பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று உட்கொண்டு தான் அந்த கிரைம்ஸில் ஈடுபடுறாங்க. அதற்கு இந்த திமுகவின் மன்னராட்சி அதை வந்து ஒடுக்குறதுல ஒரு ஃபெயிலியர் ஆயிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த முதல்வர், மன்னராட்சியின் முதல்வர் அவர்களே ஒரு ட்ரக் மாஃபியாவோட கின்பின்னை சந்திச்சிருக்கார். எந்த அளவுக்கு திமுக அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு இன்னெஃபிஷியன்ஸாக இருக்குங்கிறது இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்னு நான் சொல்லலை. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இன்னெஃபிஷியன்ஸ் தான் அவர் ஆல்ரெடி அவர் மேலே கேஸ் இருக்கு.
ஜாஃபர் சாதிக்கு மேலே சிஎம்ஐ சந்திக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடியே கேஸ் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரை எப்படி சிஎம் சந்திக்கலாம்? சிஎம்ங்கிறது DMK காரங்கன்னா நான் சொல்ல, ஒரு சிஎம்ங்கிறது வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட். அவங்கள ஒருத்தர் போய் சந்திக்கிறாங்கன்னா ஃபுல்லாக அவங்கள பற்றின என்டையர் இதுவும் எடுக்கிறது தான் இன்டெலிஜென்ஸோட வேலை. இப்போ திமுகவின் மன்னராட்சி என்ன பண்ணுதுன்னா, இன்டெலிஜென்ஸை எதிர்கட்சிகளை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்கும் எதிர்கட்சிகளை வேவு பார்க்கறதுக்குமே போலீஸ் வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. நான் தமிழக காவல்துறை ரொம்ப திறமையான காவல்துறை, அதில் நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் திமுக அரசு வந்து எதிர்கட்சிகள் வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்கே அதிக டைம் யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து எஃபிஷியன்ஸாக பண்ண முடியல. தமிழ்நாடுங்கிறது வந்து ஒரு border state, maritime border, international maritime பார்டரை வந்து நம்ம ஷேர் பண்ணுற மாநிலம். இதற்கான செக்யூரிட்டிக்கான முக்கியத்துவம் தர்றதுல, அதனால தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் வர ட்ரக்ஸ் வந்து ஒரு டிரான்சிட் ரீஜனாக தமிழ்நாடு இருக்குது. இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்கிறோம்னா, இல்லை இல்லை அப்படி இல்லைங்க.
கப்பல் கடல் எல்லையெல்லாம் வந்து ஒன்றிய அரசு தானே கண்காணிக்கணும்.
கடல்ல வரையும் போகிறதுக்கு லேண்ட் வழியாக தானே போகுது. லேண்டுங்கிறது வந்து மாநில அரசோட பட்டியலில் வருது. ரெண்டாவது அண்ணே அதானே துறைமுக வரையும் போகணும்னா லேண்ட் வழியாக தானே போகணும்.
துறைமுகம் யாருடைய கண்ட்ரோல்ல வருது?
ஸ்டேட்டோட லேண்ட் ஆர்டர் எங்கே இருக்குது? இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கல, அது பெரிய அளவில் ஆப்கானிஸ்தான் வழியே வருது. இங்கே தமிழகத்தில் இந்த அளவுக்கு ட்ரக்ஸ் பெனிட்ரேஷன் இந்த திமுகவின் மன்னராட்சியில் தான் இருக்குது.
மன்னராட்சி மன்னராட்சின்னு ரொம்ப வலியுறுத்தி சொல்றீங்களே,
இதைத்தான் உண்மைதானே? அப்பா பையன் பேரன் அடுத்து கொள்ளு பையன் தயாராயிட்டாரு. மன்னராட்சிக்கு இதை விட பெரிய எக்ஸாம்பிள் என்ன வேணும்?
மக்கள் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்கள.
ஐயா மோடி அவர்களை கூட மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் தேர்ந்தெடுத்திருக்காங்க, பாபர் மசீது இடிப்புக்கு அப்புறம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்காண்டி எல்லாம் சரின்னு ஆயிருமா? மன்னராட்சிங்கிறதுக்கான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு இந்த அரசுக்கு.
எந்த நாட்டுக்கு வந்து இதை சொல்றாரு இவரு? இப்போ பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னா இப்போ இந்தியாவில் இப்போ ஆசிஃபா எங்க என்ன நடந்தது, பில்கிஸ் பானுக்கு என்ன நடந்தது, இங்கே தானே இந்தியா, அதாவது பாஜக.
இல்ல Tamil Nadu கான்டாக்ட்ஸ் தான் ஆனா தமிழ்நாடு கான்டாக்ட்ஸ்ல இந்த ஆனா ஒரு விஷயம் அதான் சொல்றேன். பில்கிஸ் பானு பத்தி பேசுவீங்க. மதுரையில வந்து கம்யூனிஸ்ட் தோழர் லீலாவதியை யார் வெட்டி கொன்னது? நான் கேட்டா பதில் இருக்கா? கோத்ரால நடந்தது ஃபேசிசம்னா மதுரையில நடந்ததுக்கு பேர் என்ன? அதுவும் ஃபேசிசம் தான். அதை தான் எங்க தலைவர் சொல்றாரு. பிஜேபி ஃபேசிஸ்ட்னா நீங்க என்ன பாயசமா? ரெண்டு பேரும் ஃபேசிஸ்ட் தான்.
இல்லை, பாசிசம்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்ற?
எப்படி டிஃபைன் பண்றதுன்னா நம்மளோட பொலிட்டிக்கல் இனிமையை வன்முறை மூலமா ஒடுக்குறது. ஒரு கோத்ரால என்ன நடந்துச்சு? தன்னோட அரசியல் எதிரிய இர்ஃபான் ஜாஃப்ரின்னு சொல்லி ஒரு காங்கிரஸ் எம்பி அவரை உயிரோட கொளுத்தி விட்டாங்க. இதே மாதிரிதான் திமுக 2006-11 ஆட்சியில் தினகரன் பத்திரிகை ஆபீஸை கொளுத்தி விட்டு 3 பேர் உயிரோட கொன்னாங்க. திமுக என்னென்ன தமிழகத்தில் பண்ணுதோ அதைத்தான் குஜராத்தில் மோடி அவர்கள் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஃபேசிஸ்ட் ஃபோர்ஸ்.
அதானி குறித்து செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. 2-3 நாட்களாக அதானி மீது கைது நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம், அதுக்கான முகாந்திரம் இருக்கு, அரெஸ்ட் வாரண்டே கொடுத்துருக்காங்க. இப்போ அதை குறித்த செய்திகள்லாம் வரப்போ என்ன வருதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் வந்து அதானி லஞ்சம் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற செய்திகள் வருது. இவங்க தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த மின்சாரத்தை வந்து அதிக பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க, குறைவான ரேட்டுக்கு இருக்கும்போது அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்ற கொஷின்ஸ் எழுப்புறாங்க. நீங்களுமே அதை பேசுறீங்க.
சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அது மத்திய அரசோட இன்ஸ்டிடியூஷன். அந்த மத்திய அரசோட இன்ஸ்டிடியூஷனையே ஊழலுக்கான கருவியா ஒன்றிய அரசும் அதற்கு பல மாநில அரசுகளும் துணை போயிருக்கு. அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமா அதானி அவர்கள் வந்து மின்சாரத்தை விற்பதற்கும் லஞ்சம் கொடுப்பதற்கும் பயன்படுத்தியிருக்காருங்கிறதா சார்ஜ் ஷீட்டு. அதற்கான எந்தெந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு 4 மாநில அரசு, சத்தீஸ்கர், ஒடிசா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, அதில் தான் தமிழகத்தோட டான்ஜெட்கோ அதில் தான் வருது.
இது மாநில அரசு
மாநில அரசோட அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் முதல்வரும் தான் வாங்கியிருக்காங்கன்னே சார்ஜ் ஷீட்டு. அங்கே அந்த கேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதானி அவர்களின் உறவினர் வந்து 2021 மார்ச்லேயே அங்கே பிடிபட்டுறாரு. அவரோட ஃபோனில் இருக்கப்பட்ட ஆதாரம் என்னன்னா, இந்தியாவில் எந்தெந்த அரசு அதிகாரிகள், எந்தெந்த மாநில அரசு அதிகாரிகள், எந்தெந்த அமைச்சர்கள், எந்தெந்த சீஃப் மினிஸ்டர்ஸ், இதில் வந்து 2029 கோடியில் ஒரு பெரும் தொகை வந்து ஆந்திர பிரதேசோட ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கொடுத்ததுக்கான ஆதாரம் வெளிவந்திருக்கு. அதற்கு போக தமிழகத்திற்கோட tangedco யாரு கீழே வருது? சாட்சாத் அமைச்சர் செந்தில் பாலாஜி கீழே வருது. தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு கீழே வருது. இது வந்து வாங்கினது டான்ஜெட்கோ அதிகாரிகளா, இல்லை அமைச்சர் செந்தில் பாலாஜியா, இல்லை முதல்வரா? அதற்கான ஆதாரம் வந்து விரைவில் வந்து அந்த கோர்ட்டில் ஆல்ரெடி எல்லாமே சமைச்சுட்டாங்க. அது லீக் ஆகும்.
இப்போ அதானி கூட ஸ்டாலின் அவர்கள் மீட் பண்றாரு, அதையும் இதையும் சேர்த்து முடிச்சு போடுறது.
பிஜேபிக்கு ஆல்ரெடி வந்து துணை முதல்வர் சொல்லியிருக்காரு, விமானி இல்லாமல் கூட போவார், அதானி இல்லாமல் போக மாட்டாரு. அந்த ஃப்ளைட்டில் நீங்களும் தான் போயிருக்கீங்க போலயே. என்ன சொன்னார் துணை முதல்வர்? விமானி இல்லாமல் கூட போவார் பிஎம்ஏ, ஆனால் அதானி இல்லாமல் போக மாட்டாருன்னு சொன்னார். அப்படி அதானி போன ஃப்ளைட்டில் பிரைம் மினிஸ்டரோட இவங்களும் தான் போயிருக்காங்க போலயே. அதான் லிஸ்ட்ல வருது. ஜம்மு காஷ்மீர் ஆட்சி, பிஜேபியோட மத்திய அரசு கவர்னர் ஆட்சி. அப்போ அவங்களும் வாங்கியிருக்காங்க, நீங்களும் வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ என்ன கணக்கு?
ராமதாஸ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்ல, அந்த மீட்டிங்கினுடைய நோக்கம் என்ன, எதுக்காக சந்திச்சு பேசுனீங்கன்னு சொல்லுங்க அப்படின்றாரு.
அதான் சொல்றேன், ஜூலை 10 சித்தரஞ்சன் சாலைக்கு கௌதம் அதானி வந்தாரா இல்லையா? அதை சிஎம் சொல்லணும்ல.
இல்லை, வந்தாருன்னு நியூஸ் பேப்பர்ல வர்றதை தான் நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்.
இப்போ தனிப்பட்ட அல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து யூகத்துக்கே போகலைண்ணே. அவர் வந்து தமிழக அரசோட முதல்வர். நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாரை வேணால் சந்திக்கலாம், அதை கேட்கறதுக்கு யாருக்கு உரிமை இல்லை. நீங்கள் அஸ் அ பொசிஷன் ஆஃப் உங்களோட constitution position, constitution post, chief minister of தமிழ்நாடுங்கிறது constitution post. உங்கள் பதவியில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஒருத்தரை சந்திச்சிங்கன்னா அதை வெளிப்படையாக சொல்லணும். அது டிரான்ஸ்பரன்சியாக தானே, கவர்மெண்ட் டிரான்ஸ்பரன்சி. நீங்கள் ஜூலை 10 சித்தரஞ்சன் சாலைக்கு வந்தாரா வரலையா கௌதம் அதானி? அதுக்கு பதில் இருக்கா? அப்போ நீங்க சொல்ற உங்க வார்த்தையிலே சொன்னோம்னா, பிரதமர் மோடிக்கு அதானி ஓனர்னா உங்களுக்கு யார் ஓனரு? அதானி அவர்களோட காசு உங்களுக்கு இனிக்குதா? ஃபேசிஸ்டுகளோட காசு உங்களுக்கு இனிக்குதா? என்னங்க நியாயம் இது?
இப்போ உங்களை போன்ற
எலெக்ஷன் வந்தா மட்டும் அப்படியே பரவசப்படுறீங்க. அதோ பாரு ஆளுநர், இதோ பாரு ஒன்றிய அரசுங்கிறீங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்றிய அரசோட டீல் போட்டுக்கிட்டு எப்படி சம்பாதிக்கிறான்னு மட்டும் பாக்குறீங்களே, என்னங்க நியாயம் இது?
இல்லை வளர்ச்சியை தடுக்கிறீங்களா உங்களை போன்ற கட்சிகள் எல்லாமே?
என்ன
இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை வந்து தடுக்கிறீங்க. இப்போ எதிர்கட்சிகள்னு சொல்கிறேன் நான்.
இதே முதல்வர் தாங்க.
இப்போ காட்டுப்பள்ளி துறைமுகம் குறித்து கூட பேசியிருக்கலாம்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இதே முதல்வர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப என்ன சொன்னார்? பரந்தூர் விமான நிலையத்துக்கு என்ன சொன்னார்? பதில் இருக்கா? பரந்தூர் விமான நிலையமோ மற்ற விஷயமோ நாங்கள் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது. எங்களோட 26 தீர்மானங்களே நாங்கள் சொல்லியிருக்கோம், விமான ஏவுதளம் வைக்கணும்னு சொல்லி. வளர்ச்சிக்கு பிரச்சனை கிடையாது. அதே நேரத்தில் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி அவங்களோட வாழ்வாதாரமே இது பண்ணுறது தான் நாங்கள் தப்புங்கிறோம். எங்களோட இடத்த விட்டுட்டு நீங்கள் கொடுக்குற காசை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம்? அவங்களோட வீடு, அவங்களோட நிலம், அந்த ஒரு ஹேபிடேஷனே எடுக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணுறப்போ வேற இடத்துல நீங்கள் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு மக்களோட வாழ்வாதாரத்தை கெடுத்து தான் நீங்கள் ஒரு வளர்ச்சி திட்டமை கொண்டு வரணுமா? நம்ம அந்த விமான நிலைய விரிவாக்கத்திற்கோ இல்லை மற்ற வளர்ச்சி பணிகளுக்கு நம்ம எதிரானவங்க கிடையாது. மக்களை பாதிக்காமல் அதை செய்யணும்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இப்போ இந்த கூட்டணி குறித்து இப்போ உங்களுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து சொல்றாரு, அதிமுகவுடன் கூட்டணி இல்லைன்ற மாதிரி பேசுகிறாரு. இப்போ இதை எப்படி பாருங்க? இப்போ வெளியில் ஒரு செய்தி இருக்குல்ல, இப்போ சீமான் கூட கூட்டணி அமைப்பாருன்னாங்க. இப்போ அது நடக்காத மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சு போச்சு. இப்போ இந்த பக்கம் எடப்பாடி, காங்கிரஸ், திருமா அவர்களுடன்லாம் கூட்டணின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது
எங்கள் கழக பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கார், சிலர் வந்து விஷம செய்தியை பரப்புறாங்க. நான் திருப்பி சொல்றேன், குடுகுடுப்பு அடிக்கிறாங்க. விடிஞ்சு எந்திரிச்சா எங்க கட்சியை திட்டுறது தான் சில பேருக்கு வேலையே.
பயந்துன்னு போயிட்டீங்கன்றாங்க.
என்ன பயந்தாங்க?
நீங்க ஒரு கட்சியா வரீங்கன்னா நீங்க தனித்து நின்று உங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும்ல.
ஏங்க நீங்க எதுங்க கவலைப்படுறீங்க? நாங்க என்ன பண்ணணுங்கிறத ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா அந்த குடுகுடுப்பக்காரு? ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா?
இல்லை குடுகுடுப்புக்காரன்லாம் சொல்லுவாங்க.
நீ அப்புறம் ஏங்க எங்க கட்சியை நீங்க விடிஞ்சு எந்திரிச்சா வன்மத்தோட பேசுவீங்க, நாங்க பேசக்கூடாதா? நீங்க மரியாதையா பேசுறப்ப நாங்க தப்பா பேசுனா தப்பு. நீங்க விடிஞ்சு ஏங்க விடிஞ்சு எந்திரிச்சா எங்களை திட்டுறதா உங்களுக்கு வேலை.
இல்லை அந்த வார்த்தையை சொல்லி சொல்ல வேணான்ற.
எங்க தலைவரை தரக்குறவா பேசுறதா வேற, எங்க தலைவருக்கு செல்வாக்கு இல்ல, அந்த ஓட்டு இந்த ஓட்டுன்னு பேசுறீங்களே, உங்களுக்கு நீங்க என்ன ஒரு கவுன்சிலர் இருக்க முடியுமா? ஒரு ஒரு வார்டு மெம்பர் ஆகி காமிக்க சொல்லுங்க.
அவருக்கு அது வேலை இல்லைல்லங்க.
அப்புறம் உனக்கு ஒரு வார்டு மெம்பர் ஆக முடியல, ஒரு 12 லட்சம் பேரை கூட்டி ஒரு மாநாடு நடத்தியிருக்க தலைவரை ஒரு தரக்குறைவா பேசுறதை நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அதை பத்தி பேசுறதுக்கு?
இப்போ உள்ளாட்சி தேர்தலில்
நீங்க தைரியம் இருந்தா ஒரு வார்டு மெம்பர் ஆயிட்டு அதுக்கப்புறம் எங்க தலைவரை பத்தி பேசட்டும்.
நீங்க உள்ளாட்சி தேர்தலில் வார்டு மெம்பர் ஆனீங்களே, அதுவே ஃப்ராடு வேலைன்றாரு.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி வேலை இல்லாத அறிவை நிரூபிக்காத சில பேருக்கெல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண முடியல. ஒரு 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 உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா ஒரு வார்டு கவுன்சிலில் போய் நின்று ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் தலைவரை பற்றி பேசுங்க. 12 லட்சம் பேரை கூட்டி எங்கள் தலைவர் மாநாடு போட்டிருக்காரு. இதே அறிவை நிரூபிக்காத குடுகுடுப்பக்காரர் என்ன பண்ணியிருக்காரு? ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார், கட்சி ஆரம்பிக்கல. கட்சியே ஆரம்பிக்காத ஒருத்தர் வந்து 50% எடுத்துருவாரு. என்டிஆர்னு எத்தனை சேனல்ல கூவியிருக்காரு. நான் ஆதாரத்தை காமிக்கட்டுமா? இப்ப எந்த வன்மத்துல என்ன வன்மம்? ஒருத்தர் வந்து கட்சியே ஆரம்பிக்க மாட்டாராம். கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதுக்கே அவர் 50% என்டிஆர் அப்படின்னாரு. இன்னைக்கு எங்க கழக தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன் கமிஷன் ரெஜிஸ்டர் பண்ணி மாநாடு 12 லட்சம் பேரை கூட்டி ஒரு விக்கிரவாண்டியே மிரள்ற மாதிரி ஒரு மாநாடு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் நீங்க இப்படி வன்மத்தோட பேசுவீங்கன்னா உங்களோட உள்நோக்கத்தை வெளிக்கொண்டு வருவது எங்க கடமைன்னு நாங்க சொல்றோம். இந்த குடுகுடுப்பெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க, இங்க வேணாம்.
நல்ல கேள்வியாக தானே இருக்கு. என்னன்னா, இப்போ நானே கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு கட்சியில் தேர்தலில் நின்று இப்போ நம்மளே பேசியிருந்தோம், இப்போ பாராளுமன்ற தேர்தலில் ஏன் vijay அவர்கள் வரல அப்படின்றத குறித்து பேசியிருந்தோம். இப்போ அதுக்குமே வந்து பல இதே அரசியல் விமர்சகர்கள்லாம் பயந்துன்னு போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க.
நான் என்ன சொல்றேன்னா,
இப்போ 2026 நீங்கள் தனித்து நின்று என்னுடைய ஓட் கெப்பாசிட்டி இதுதான் அப்படின்னு காமிச்சிருக்கலாம்ல.
எங்க தலைவர் மாநாட்டிலே சொல்லிட்டாங்க, தமிழக மக்கள் பேரன்பையும் பெரிய மரியாதையும் எங்கள் கழகத் தலைவர் மேலே வச்சிருக்காங்க. எங்களால் தனிச்சே பெரும்பான்மை பலத்தோட ஆட்சி அமைக்க முடியும். அதற்கான ஆதரவும் அன்பும் தமிழக மக்கள் எங்களுக்கு தருவாங்க. இருந்தாலும் எங்களை நம்பி வர்றவங்களுக்கு தான் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு சொன்னோம். எங்கள் கழகத் தலைவர் பேசுகிறப்ப சொன்னாங்க, எங்களால் தனிப்பட்ட முறையில் மெஜாரிட்டி பெற முடியும், தமிழக மக்கள் எங்களுக்கு அந்த அன்பையும் ஆதரவையும் தருவாங்க. இருந்தாலும் எங்களை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தருவோங்கிறது எங்க கழகத் தலைவரின் விஷன். அதைத்தான் நாங்கள் சொன்னோம். அதனால கூட்டணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை, கூட்டணி இந்த மாதிரி விஷயம்லாம்
இப்போ எப்படி ஏன் உங்களை நம்ப வேண்டும்? உங்களை நம்ப வேண்டிய முகாந்திரம் என்ன இருக்கு?
என்னன்னா திமுக மாதிரி மன்னராட்சி செய்ய மாட்டோம்.
இப்போ விசிகா
கேஷ் சர்வே எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்கிறதுக்கு எடுக்காம பெரியார் படத்தை போட்டுட்டு மக்களை ஏமாத்த மாட்டோம். கேஷ்
கேஸ்ட் சர்வே சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு மாநில அரசு எப்படிங்க நடத்த முடியும்?
ஏங்க என்னங்க இப்படி சொல்றீங்க?
பீகார்ல நடத்தினாங்கன்னா பீகார்ல நடத்திருக்காங்க, அத
ஏங்க திமுக மன்னராட்சி நடத்துறது மாநில அரசா முனிசிபாலிட்டியாங்க? என்னங்க எடுக்க முடியாதுன்னு எப்படிங்க சொல்லலாம் நீங்க?
இப்போ பீகார்ல எடுத்திருக்காங்க, அது வந்து கான்ஸ்டியூஷன் ஏத்துக்குச்சா?
ஏங்க ஏன் ஏத்துக்கல? நீங்க மண்டல் கமிஷன் அப்படி நீங்க பாத்தீங்கன்னா கோர்ட்டு பிரச்சனை வரும்னா மண்டல் கமிஷன் கொண்டு போய் கூட கோர்ட்டு பிரச்சனை வந்துச்சுங்க.
விபி சிங் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் 1990 மண்டல் கமிஷனுக்கு முடிச்சுக்கிறேங்கண்ணா, நான் முடிச்சுக்கிறேங்க.
இப்போ கேள்வி,
ஆகஸ்ட் மாதம் 1990 விபி சிங் அவர்கள் உத்தரவு போட்டார். ஆனால் அது கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இந்திரா சகானி வந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அந்த இந்திரா சகானி கேஸ் வந்து 92ல தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. அது வரையும் பெண்டிங்ல தான் வச்சிருந்தாங்க. மண்டல் கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதனால கோர்ட்டுக்கு போய் முடிச்சுக்கிறேன்.
இப்போ பீகார்ல நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை நீதிமன்றம் எடுத்துக்கல.
கோர்ட்டுக்கு அதைத்தான் நான் சொல்றேன். கோர்ட்டுக்கு போனாலே ஒரு விஷயத்தை விடணும்னு அவசியம் கிடையாது. அப்படி பார்த்தா தமிழகத்தோட 69% இடஒதுக்கீடும் கோர்ட்டுக்கு பல முறை போயிருக்கு. நம்ம ஷெட்யூல் 9th of Indian கான்ஸ்டியூஷனை வச்சு தான் இதை காப்பாற்றிருக்கோம். அந்த மாதிரி பீகார் அரசு, இப்போ இருக்கிற பிஜேபி அரசு, பிஜேபி ஆதரவு பெற்ற அரசு செய்ய மறுக்குது. நாளைக்கே தேஜஸ்வி யாதவ் வந்தாருன்னா இங்கே தமிழகத்தில் கொண்டு வந்த மாதிரி ஷெட்யூல் 9ல கொண்டு வந்து அதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மூலமாக பண்ணி கொடுத்தாங்கன்னா அது பண்ண முடியும். கோர்ட்டு வந்து எல்லாத்தையும் தடுக்க தாங்க செய்யும். 50% சீலிங்னு சொல்லி ஆல்ரெடி எப்போ சொல்லலை, மண்டல் கமிஷன் ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியாச்சு. அது அந்த மண்டல் கமிஷன் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் தமிழகத்தில் வந்து அப்போதைய முதல்வர் அம்மையார் அவர்கள் வந்து 69% சட்ட அங்கீகாரம் வாங்கி கொடுத்தாரு. ஐயா ஆசிரியர் கூட சமூக நீதி காத்த வீராங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹிஸ்டரியை புரிஞ்சுக்கங்க. கோர்ட்டு வந்து எப்போவுமே 50% சீலிங் தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து ஆட தெரியாத தெருக்கோணலுங்க மாதிரி நீங்க கேஷ் சர்வே எடுக்க உங்களுக்கு முடியுமா முடியாதா? நான் டைரக்டா கேட்கிறேன். பீகார் அரசு எடுத்துருச்சு, கர்நாடகா அரசு 2013-18 இந்தியா கூட்டணியில இருக்கிற எல்லா முதல்வரும் எடுக்கிறாங்க. நீங்க இந்தியா கூட்டணியில இருக்கிற பிரதமர் மோடியின் ஆதரவாளர் திமுக காரங்க. திமுகவின் அகில இந்திய தலைவரே பிரதமர் மோடி தான். இந்தியா கூட்டணியில இருக்கிற நிதிஷ்குமார் முன்னாடி எடுத்தாப்புல, அதுக்கப்புறம் சித்தராமையா அவர்கள் எடுத்து முடிச்சிட்டாரு. இப்போ இந்த நவம்பர் மாசம் வந்து ரேவந்த் ரெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்போ நீங்க கேஷ் சர்வே எடுக்க எது தடுக்குது? இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிரதமர் மோடியின் ஆதரவாளர் உங்க அகில இந்திய தலைவர் பிரதமர் மோடி, அவரோட பாலிசி தான் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க. அவங்க கேஷ் சென்சஸ் எடுக்க மாட்டாங்க, நீங்க சர்வே எடுக்க மாட்டீங்க.
இப்போ கட்சியினுடைய பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ 2026 தேர்தலுக்கு எப்படி தயாராகிட்டு இருக்கீங்க?
1977 புரட்சி தலைவர் எப்படி புரட்சி பயணம்னு போய் மக்களை சந்தித்து ஒரு பேராதரவை பெற்றாரோ அதுபோல எங்க கழக தலைவர் அவர்கள் விரைவில் மக்களை சந்திப்பார்.
புரட்சி பயணம் உண்டா?
உறுதியா இருக்கு.
படம் முடிச்சிட்டு பிறகா இல்லை?
அதுக்கான அறிவிப்பு வந்து தலைமையிலேருந்து வரும்.
பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நம்ம தொடர்ந்து பேசுவோம். இதுக்கப்புறமா அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.